Hi friends, hello, welcome to சாப்பிட்டு பார்க்கலாம் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மகிழம்பூ முறுக்கு எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ரேஷன் அரிசியில் தான் இந்த முறுக்கு செஞ்சுருக்கேன். செய்கிறதும் ரொம்ப சுலபம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் நான் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அது வந்து 4 உலக்கு எடுத்துக்கிறேன். இந்த 4 உலக்கு புழுங்கல் அரிசியை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்க போகிறேன்.
1 hour later.
இப்போ 1 hour நல்லா ஊறிடுச்சு. இப்போ 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு கிரைண்டரில் போட்டு நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாகவும் ஆட்டணும், கெட்டியாகவும் ஆட்டணும். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அதாவது நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதை நான் மாவை வந்து அள்ளிடுறேன். அள்ளிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆட்டிக்கணும். தண்ணி வேணும்னா நீங்கள் அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் முதலே சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் பாருங்கள், அந்த கிரைண்டர் கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வேணும்னா அதை யூஸ் பண்ணிப்பேன். இப்போ பொட்டுக்கடலை வந்து 4 உலக்கு புழுங்கல் அரிசிக்கு 1 உலக்கு பொட்டுக்கடலை 4:1ங்கிற கணக்கில் நான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஜாரில் இந்த பொட்டுக்கடலையை சேர்த்து நல்லா நைஸான பவுடராக இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இந்த முறுக்குக்கு தேவையான அளவு உப்பை நான் இந்த பொட்டுக்கடலையோடய சேர்த்து திரும்பவும் ஒரு தடவை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் வேணும்னா மாவுலே கூட போட்டு ஒரு தடவை ஆட்டிட்டு எடுத்துக்கலாம். நான் மாவில் போடலை, நான் அதுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவில் போட்டுக்கிறேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புழுங்கல் அரிசி மாவோடு இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பொட்டுக்கடலையும் புழுங்கரிசி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் மாவெல்லாம் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ முறுக்கு பிழியறதுக்கு தேவையான கட்டை முறுக்கோட அச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அச்சு தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம முறுக்கு புளிய ஆரம்பிக்கலாம். முறுக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக எண்ணெயிலையும் புளியலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கரண்டியோட பேக் சைடு லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு ஒன்று ஒன்றா நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எண்ணெய் சுற்றுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன் ஒரு தடவை. நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்மளோட முறுக்கை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ முறுக்கெல்லாம் எல்லாம் பிழிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம முறுக்கெல்லாம் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், முறுக்கெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. ஸோ நான் முறுக்கெல்லாம் வெளியில் எடுத்துட்றேன். இப்போ இதே மாதிரி அடுத்தடுத்த பேட்சை நான் முறுக்கு வந்து போட்டுக்கிறேன் உள்ளே.
இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மகிழம்பூ முறுக்கு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் எல்லா மாவையுமே முறுக்காக சுட்டுட்டேன். கடைசியில் ஒரே ஒரு கட்டை மாவு மட்டும் எடுத்து சூடக்காயாக உருட்டி பார்த்தேன். அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்தது. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.